நம்ம வந்து கிழங்கு வாங்கி இது வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், குச்சி கிழங்குன்னு சொல்லலாம், ஆலவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம். இந்த கிழங்குக்கு பல பேர்கள் உண்டு. ஆனால் இந்த கிழங்கை வந்து நம்ம தொலியை நல்லா சீவிட்டு வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் பொடி பொடி பீஸாக நம்ம வெட்டிக்கிடுவோம். கொஞ்சம் பொடுசு பொடுசாக வெட்டி இதை வந்து நம்ம தேங்காய் சீல் எப்படி கீறி எடுப்போமோ அந்த அளவுக்கு நம்ம வெட்டி வச்சுக்கிடுவோம். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இதில் ஒரு நார் இருக்கும், அந்த நார் நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வெட்டி போட்டு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிறணும். அப்போ தான் நமக்கு மிக்சி ஜாரில் வந்து அரைப்படும். அதனால தான் வெட்டுறது பொடுசாக. திருவியும் போடலாம். தேங்காய் திருவுன மாதிரி நம்ம திருவியும் நான் போட்டு அரைக்கலாம். நான் வந்து பொடியாக வெட்டி போட்டு அரைக்க போகிறேன். நான் மிக்சியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கிழங்கு வெட்டி வச்ச கிழங்கு அதில் போட்டுக்கிறோம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். தேங்காய் அரைக்கிற மாதிரி நைஸாக அரைக்கணும். கிழங்கு நல்லா அரைச்சிட்டோம். இப்போ வந்து இதை ஊற்றி வடிகட்டுவோம். ஏன்னா இது வந்து ஏதாவது கிடக்கும், ஏதாவதுன்னா கொஞ்சம் நார் ஏதாவது கிடக்கும். நம்ம எவ்வளோ தான் சீவி போட்டாலும் ஒன்று ரெண்டு அரையாமையும் கிடக்கும். அதை நம்ம வந்து இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா அப்படி கழுவி ஊற்றிக்கிறோம். ஊற்றி நல்லா வடிகட்டிக்கிறோம். நம்ம இதை வந்து களி மாதிரி கிண்ட போகிறோம். களி கிண்ட போகிறோம். களி மாதிரி இல்லை, களியாக தான் கிண்ட போகிறோம். நம்ம வந்து இதை வந்து மரவள்ளி கிழங்குல களி இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இதில் அரைப்படாமையும் ஒன்று ரெண்டு கிடக்கும் கிழங்கு. நம்ம அதை வடிகட்டாமல் நம்ம போட்டு கிண்டணும் அப்படின்னா அந்த களி எடுத்து சாப்பிடும்போது இந்த கிழங்கும் கிடக்கும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இப்படி கரைச்சிக்கிட்டு இப்படி கிண்டி விட்டோம்னா எல்லாமே இறங்கிடும். உடம்புக்கு வந்து இந்த கிழங்கு அவ்வளோ சத்தானது. இந்த கிழங்கு மாவில் தான் நமக்கு வந்து சவ்வரிசிலாம் செய்கிறாங்க, நிறைய பலகாரங்கள்லாம் செய்கிறாங்க. இந்த மாவில், கிழங்கு மாவில் நிறையா பலகாரங்கள்லாம் செய்கிறாங்க. இப்போ நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கோம். நல்லா இருந்தால் இந்த அளவு குள குளம்னு இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா களி கிண்ட போகிறோம். நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இந்த மாவை ஊற்றி கிண்டணும். இந்த மாவு வந்து நல்லா உறைஞ்சிருது கிழங்கு மாவில். இதை வந்து நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம். கல் உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது. நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டே கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கிண்ட கிண்ட இந்த மாதிரி கெட்டியாக வருது. இது வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு தானே. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம மாவாக வாங்குவோம். நம்ம இது வந்து அரைச்சி வீட்டில் பால் எடுத்து நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இதனால் இந்த கலரில் வருது. நல்லா சைனிங்காக சூப்பராக வருது. இங்கே இதை நல்லா சுருள சுருள கிண்டிக்கிறணும். அடுப்பை வந்து நல்லா கம்மியாக வச்சுக்கிறணும். இங்கே அப்படியே ரப்பர் மாதிரி வருது. நம்ம நல்லா கெட்டியாக கிண்டிட்டோம். இப்போ இறக்கிற வேண்டியதான். பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. நம்ம இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா இப்படி தண்ணியை தொட்டு இப்படி தொட்டு பார்க்கணும். கையில் ஒட்டாது. இந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம். நம்ம வந்து கிழங்கு அவிக்க போகிறோம். இந்த கிழங்கு அவிச்சு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கறி குழம்பு மீன் குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இதை வந்து அவிச்சுக்கிறேன். கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த கிழங்குல அப்போ தான் உப்பு ஒட்டும். நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த உப்போடு இருக்கும்போது நல்லாயிருக்கும். நம்ம ஒரு விசில் வச்சு 10 நிமிஷம் ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா 2 விசில் வச்சு நம்ம வந்து உடனே திறந்துடணும். கிழங்கு வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஓரளவு நம்ம பிச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். நம்ம கிழங்கு அவிய வச்சுருந்தோம். ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி போட்டோம். ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அந்த கிழங்கை எடுத்து பார்ப்போம். இங்கே அப்படி எடுக்கும்போதே மவுரு. இந்த அளவு வந்திருந்தாலே போதும். நம்ம உடனே திறந்துருந்தா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், கிழங்கு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக வெள்ளரி பழம் போல் மவுருது. இங்கே இது வந்து ஆறுன பிறகு தான் நல்லாயிருக்கும். சூடாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடஞ்சி போச்சுல்ல. நம்ம நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா சூடு பயங்கரமாக இருக்குது. நல்லா ஆறட்டும். நம்ம வந்து கிழங்கு அவிச்சு வச்சுருக்கோம். இங்கிட்டு வந்து நம்ம களி கிண்டி வச்சுருக்கோம். இது வந்து சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், மீன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், மட்டன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து சுருக்குன்னு எந்த குழம்பு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கிழங்கை பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். கிழங்கு நல்லா மாவாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.